அனைவருக்கும் வணக்கம்.
சத்தமா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த சொல்ல போகிற விஷயம் வந்து நவாலிலையும் இளவாலிலையும் செய்யப்பட்ட பணிகளாகும்.
முதலாவது வந்து நவாலியில் விளையாட்டு போட்டி நடைபெற்றது.
நவாலி சென்ட் பீட்டர்ஸ் இளைஞர் கழகத்தால் வருடா வருடம் நடத்தப்படுற விளையாட்டுப் போட்டியில் கியூடெக் இணைஞ்சு செய்யப்பட்டது. அதில் வந்து இளையோர், சிறியோர், பெரியோர் அனைவரும் பங்கு பெற்றினார்கள். அதால் வந்து அவங்க வந்து சமாதானத்திலையும் ஒற்றுமையிலும் இணைந்து பணியாற்றக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
இரத்த தானம் நவாலி.
ஆடி மாதம் எங்களோட நவாலியில் குண்டு தாக்குதல் நடைபெற்றது. அதன் நினைவாக பிளட் டொனேஷன் செய்கிறாங்க. அதை முழு பங்களிப்பையும் கியூடெக் எங்களுக்கு வழங்கியிருந்தது. உணவும் சரி, டொனேட் பண்ணுற ஆட்களையும் எங்களுக்கு வழங்கியிருந்தாங்க. அதால் ஒரு பெரிய ஒரு நன்மை எங்களுக்கு கிடைச்சிருந்தது.
Night camp.
Night camp ஒரு 60-70 பேர் பங்கு பெற்றக்கூடிய வகையில் இருந்தது. அதில் இளைஞர்களுக்குரிய வழிகாட்டல்கள், ட்ராமா மற்றும் கேம்ஸுகளை இணைச்சி செய்திருந்தாங்க.
வெளிக்கிழ பயணம்.
வெளிக்கிழ பயணம் வந்து இங்கேருந்து பெட்டிக்குளோவுக்கு நாங்கள் சென்றிருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலேருந்தும் வந்திருந்தவங்க ஆட்கள், அவங்களோட நாங்கள் இணைஞ்சு அவங்களோட கல்ச்சரையும் நாங்கள் பழகி, எங்களோட கல்ச்சரை அவங்களுக்கு பழகி நல்ல ஒரு ஒற்றுமையில் செயல்படக்கூடிய மாதிரி.
எங்கள் பத்திலா அவர்கள் இந்த கூறிய அத்தனை நிகழ்வுகளும் எங்களோட அமைப்புகளால் செய்யப்பட்டது தான். பல நிகழ்வுகள் காலி, அனுராதபுரம் போன்ற அந்த ஏனைய பல விஜயங்கள் செய்து அங்குள்ள மதம் சம்பந்தமான அவங்களோட கலாச்சாரம் சம்பந்தமான விஷயங்களை அறிந்தது. இது போன்ற விஷயங்கள் மற்றும் இந்த சிரமதான நிகழ்வுகள், மற்ற இன மத ரீதியான கூடிய இந்த ஒன்று கூடல்கள், அத்தனை நிகழ்வுகளும் நாங்கள் செய்தது எங்களை இந்த கரிதாஸ் ஊடாக. மற்றது சிரமதானங்கள், இப்போ வறுமை கோட்டுக்குள் ஏற்பட்ட இடங்களுக்கு சென்று அங்கு இந்த கரிதாஸ் ஊடாக சிரமதான நிகழ்ச்சியை நடத்தி அங்கு அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்தமை. இன்னொரு என்ன பல வித்தியான பல விஷயங்களை செய்திருக்கிறோம். அதாவது இந்த விஷயங்கள் இன்னும் மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அதுக்குரிய நடவடிக்கைகளை அந்த பிரச்சாரம் ஊடாக, அந்த போஸ்டர்கள் மூலமாக அல்லது அந்த இதன் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து இன்னும் கூடுதலான மக்களை எங்களோட இணைகிறதுக்குரிய வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு நான்
குழுக்கான செயற்திட்டம்.
வந்து சொல்றேன்.
தம்பி பின்னுக்கு போங்க.
முதலாவது வந்து குழுக்கள் அமைத்தல்,
இந்த குழுக்களில் வந்து நாங்கள் எங்களோட கிராம மட்டத்தில் வந்து அங்கத்தவர்களை இணைச்சு கொள்றதுக்காக முதல் நாங்கள் எங்களோட கிராமத்துக்குள்ளே அறிவித்தோம். அறிவித்து குழுக்களுக்கு அங்கத்தவர்களை நாங்கள் தெரிவு செஞ்சோம். நாங்கள் அதில் எங்களோட குழுக்களில் வந்து ஒரு 60 பேர் மட்டும் இருக்கிறாங்க. இப்போ தற்போது வந்து ஒரு 40-45 பேர் நிரந்தரமாகவே எங்களோட குழுக்கள் வச்சு கொண்டு இருக்கிறோம். அவர்களை வச்சு தான் நாங்கள் எங்களோட இந்த நல்லிணக்க செயற்பாடுகளையும் அவங்களுக்கு மூலமாக நாங்கள் சொல்லி இதை வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
சிறுவர் குழு அமைத்தல்,
சிறுவர் எங்களோட பெரிய குழுவுக்கு கீழே நாங்கள் சிறுவர் குழுவையும் அமைச்சு வச்சிருக்கிறோம். அந்த குழுக்களூடாக சிறுவர்களுக்கு அவங்கள்ட்ட சின்ன வயசுல இருந்தே இந்த நல்லிணக்கத்தை ஊட்டி கொண்டு வரதுக்காக அவங்களை நாங்கள் வலுப்படுத்தி கொண்டு அந்த செயற்பாடுகளை நாங்கள் செஞ்சு கொண்டு வரோம். எங்களோட ஏனைய சமயத்தை சிறுவர்களையும் சேர்த்து கொண்டு எங்களோட கிராம மட்டங்களில் 2 சமயத்தை 3 சமயத்தாக்களையும் வச்சுக்கொண்டு நாங்கள் சிறுவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள், சித்திர போட்டிகள், இவர்களுக்கான செயற்பாடுகள் செஞ்சு கொண்டு அவர்களுக்கு சமனான பரிசுகளையும் வழங்கி கொண்டு வரோம்.
சிரமதானம்,
சிரமதானம் வந்து எங்களோட பொது இடங்களில் செய்வோம். இன்று எங்களோட புதிய சோனதர் பொம்மைவெளி மையவாடி அந்த மக்கள் போகிற பாதையை நாங்கள் சிரமதானம் செய்கிறது. மற்றது 1 தொடக்கம் 9ஆம் குறுக்கு வரையும் உள்ள ஒழுங்கைகளையும் சிரமதானம் செய்வோம். மெயின் வீதிகளை சிரமதானம் செய்வோம். மற்றது அயல் கிராமமான எங்களோட நாவந்தர சைடுக்கும் வந்து எங்களோட குழுக்களோட சேர்ந்து அந்த மத சமயத்து மக்களோட சேர்ந்து எங்களோட சிரமதான பணிகளில் நாங்களும் ஈடுபட்டு அவங்களோட செயல்படுத்தி கொண்டு வரோம். மற்றது வெளியே கடற்கரை சிரமதானம் செய்கிறோம். அதுவும் நாங்கள் சர்வமத சவால் சங்கத்தாலையும் நல்லிணக்கத்துக்காக அனைத்து சமயத்தவர்களையும் அந்த கிராம மக்களையும் வச்சுக்கொண்டு நாங்கள் எங்களோட கடற்கரையை சிரமதானம் செய்து அங்கே மரம் நட்டு விழாவெல்லாம் செய்து கொண்டு வரோம்.
போதை வஸ்து ஒழிப்பு,
போதை வஸ்து ஒழிப்பு கட்டாயமாக ஒவ்வொரு கிராமங்கள்லையும் தேவையான முக்கியமான விஷயமா இருக்கிறதால நாங்கள் இந்த கியூடெக் நிறுவனத்தோட இணைஞ்சு கொண்டு அவங்கள்ட்ட எங்களோட தேவைகளை நாங்கள் முன்வைப்போம். இப்படி எங்களோட கிராமத்துக்குள்ள இப்படி போதை வஸ்து சம்மந்தமான செயற்பாடுகள் ஒன்று செய்ய வேணும் ஃபாதர் சொல்லி கேட்டோம்னு சொன்னால் எங்களோட ஃபாதர் யூஜின் ஃபாதர் சிவர் எங்களை அதுக்கான செயற்திட்டத்தை எங்களோட பாஸ்கரன் சாருக்கு சொல்லி அவர் மூலமாக எங்களுக்கு அந்த தெருக்கூத்து நாடகங்கள், இந்த போதை வஸ்து ஸ்லோக அட்டைகள் ஏந்தி கொண்டு அப்படி போகிறது, ஆர்ப்பாட்டம் பண்ணால் எங்களை சும்மா நார்மலாக நின்று கொண்டு மௌன ஆர்ப்பாட்டம் மாதிரி நாங்கள் போஸ்டரை வச்சுக்கொண்டு நின்று கொண்டு இருப்போம். எல்லாரும் பார்த்து கொண்டு போவாங்க. ஆரம்பத்தில் எங்களோட கிராம மட்டத்தில் இருந்த போதை வஸ்து இப்போ ஒரு 60% அளவு குறைஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் எங்களோட செயற்பாடால்.
சுயதொழில் ஊக்குவிப்பு,
சுயதொழில் ஊக்குவி வந்து குழுக்களில் இருக்கிற பெண்களுக்காக பொதுவாக, அதுவும் கியூடெக் நிறுவனம் தான் எங்களுக்கு அந்த சுயதொழில் பயிற்சிகளை தந்தது. தொடர்ந்து அந்த பயிற்சிகளை ஒரு 10 பெண்களுக்கு முதல் பயிற்சி தந்தாங்க. இப்போ 25 பெண்களாக நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். அதில் தொடர்ந்து முன்னுக்கு செய்து கொண்டு வர பெண்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ புதிய சொன்ன சுயதொழில் முயற்சியாளர்னு சொன்னாங்க தெரியாத இடங்களே இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். வளர்த்து விட்டது ஹரிதாஸ் கியூடெக் நிறுவனம் தான் எங்களை.
சமயங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை உருவாக்குதல்.
சமயங்களுக்கு நல்லிணக்கத்தை உருவாக்குறேன்னு சொன்னால் இப்போ எங்களோட முஸ்லீம் சமயத்தவர்களுடைய நிகழ்வுகளில் பொதுவாக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்னா இஃப்தார் நிகழ்வுகளில் எங்களை விட ஆர்வமாக இருக்கிறது எங்களோட சமயத்தவர்கள் தான், எங்களோட ஏனைய சமயத்தவர்கள் தான். அவர்கள் எங்களுக்கு எங்களோட இஃப்தார் வரும் முன்னுக்கே எங்களுக்கு அறிவிச்சிருவாங்க, உங்களோட இஃப்தார் வருது, எப்போ செய்ய போகிறீங்க, என்ன மாதிரி என்ன. அதே மாதிரி எங்களோட ஃபாதரும் எங்களோட சார் பாஸ்கர் சரன் அவரோடாக எங்கிட்ட கேட்பாரு, அவங்க இஃப்தார் எப்போ செய்ய போகிறாங்க உடனே கேட்டு சொல்லுங்க, நாங்கள் கலந்து கொள்ளணும், நாங்கள் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். அந்த செயற்பாடுகளும் எங்களுக்கு முன்முறமே செஞ்சு கொண்டு தந்து கொண்டு இருக்கிறாங்க.
அனைத்து சமய வணக்க ஸ்தலங்களை தரிசித்தல்.
நாங்கள் வெள்ளிக்கிழமை போனது சர்வமத சகவாழ்வு சங்கத்தின் சங்க குழுக்களோட இணைஞ்சு நாங்கள் போனோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு பஸ்ஸில் போய் அங்கே சர்வமத மத வணக்க ஸ்தலங்களை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் என்ன இருக்குது உள்ளுக்கண்டு எல்லாரும் பார்த்து அந்த தலைவர்களோட ஒரு கலந்துரையாடலை நாங்கள் வச்சுக்கொண்டு அவர்களுக்கான பரிசு, அந்த தலைவர்களுக்கான பரிசு பொதியை கொடுத்து போட்டு நாங்கள் அவளோட கைகுலுக்கி சந்தோஷமாக திரும்பி வந்தோம்.
சிறுவர்களுக்கான மாலை நேர சிங்கள வகுப்பு.
எங்களோட கிராமத்துக்குள்ள சிங்களம் வார்த்தைகளை தெரியாமல் இருந்தது. பாடசாலை மட்டத்திலையும் சிங்கள வகுப்பு பெரிய அளவில் நடக்கிறது இல்லை. ஆனால் எக்ஸாம் நடக்கும்போது சிங்கள பேப்பர் வரும். அது சம்மந்தமாக பிள்ளைகளுக்கு மார்க்ஸ் எல்லாம் குறைய எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. அதை நாங்கள் எங்களோட ஃபாதரோட நாங்கள் கதைச்சி எங்களுக்கு சிங்கள பகுதி நேர வகுப்பு எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. அதனோட நாங்கள் எங்களுக்கு பின்னேற வகுப்புகளை நாங்கள் சிறுவர்களை வச்சு செஞ்சு கொண்டு வரோம். இப்போ ஓரளவுக்கு முன்னேறிக்கொண்டு வராங்க சிறுவர்கள்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நாங்கள் வந்து மீட்டிங் வைக்க கொள்ள 15 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் மீட்டிங் வைப்போம். சிறுவர்களுக்கு வேறையாக வைப்போம். சிறுவர்களுக்கு வச்சு அவங்களுக்குரிய விஷயங்களை சொல்லிட்டு சொபின்களை எல்லாம் ரோட்டில் போடக்கூடாது, கண்டா தூக்கி போடணும், எடுத்துக்கொண்டு வரணும், வீட்டில் உள்ள சொபின் பாவனைகளை நீங்கள் வேறையாக கட்டி வைக்கணும், இப்படியான விஷயங்கள் நாங்கள் சிறுவர்களுக்கு சொல்லிக்கொண்டு வரோம். பெரியாங்களுக்கு நாங்கள் வந்து குழுக்களில் வந்து துணியாலான பேக்குகளை ஃபஸ்ட்டுக்கு தச்சு கொடுத்தோம் நாங்கள். அது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அந்த எங்களை சொப்பின் பாவனையை குறைக்கிறதுக்கான செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டு தான் வரோம்.
கலை கலாச்சார நிகழ்வுகள்.
கலை கலாச்சார நிகழ்வுகள் சொன்னால் எங்களோட மற்ற சமயத்தவர்களுடைய ஒளி விழா நிகழ்வுகளில் எங்களோட பிள்ளைகளையும் நாங்கள் கலந்து கொள்ள வைக்கிறது. அவங்களும் அந்த அவங்க செயற்பாடுகளை வெளிக்கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த ஏனைய சமயத்தவர்கள் எங்களை இஸ்லாமிய ஆடைகளையும் உடுத்தி அவங்களோட ஒரு நிகழ்வில் வந்து எங்களோட பிள்ளைகளையும் நிப்பாட்டி வைப்பாங்க. அதை உண்மையிலே பார்க்கும்போது ஒரு பெரிய விஷயமா இருந்தது, சந்தோஷமான விஷயமா இருந்தது. அந்த விஷயத்தை பாராட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி போன மாதம் வைத்தீஸ்வரா ஸ்கூல்லையா இருக்கணும் ஒரு நிகழ்வு நடந்தது. அப்போ வந்து என்னோட வீட்டை வந்து உங்களோட இஸ்லாமிய சமயத்து பொம்பளை பிள்ளைக்குரிய உடுப்பு தாங்க, நான் என்ற பிள்ளையை நாங்கள் போட்டு வைக்க போகிறோம், அந்த நிகழ்வில் நாங்கள் நிப்பாட்டி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட அப்பாவும் வந்து கேட்டு அம்மாவும் கேட்டு கொடுத்தோம் நாங்கள். அந்த ஆண்டு அந்த ஸ்கூலில் அவங்களோட அந்த ஃபங்க்ஷன் நடந்த இடத்துல இஸ்லாமிய கலாச்சாரத்தை சமையல்ல இருந்து எல்லாமே அந்த இஸ்லாமிய இதுகள் நடக்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்போ அந்த அளவுக்கு எங்கள் நல்லிணக்கம் எங்கே போயிருக்குதுன்றது உண்மையிலே எங்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
வீட்டு தோட்டம் உருவாக்குதல்.
வீட்டு தோட்டம் வந்து ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் எங்களுக்கு வீட்டு தோட்ட விதைகள் தருவாங்க. கியூடெக் நிறுவனத்தால் தான் எங்களோட மீட்டிங்கில் வச்சு எல்லாருக்கும் கொடுப்போம் நாங்கள். அதை நாங்கள் உற்பத்தி செஞ்சு எல்லா அங்கத்தவர்களுக்கும் அந்த கொடுத்து மாற்றி பண்டமாற்று முறைமை அவட்ட பைத்தங்க காய்ச்சாக்கா நாங்கள் எங்கிட்ட உள்ள புடலங்காய் கொடுக்க இப்படி பண்டமாற்று முறையை செஞ்சு கொண்டு வந்தோம். இன்ஷால்லா நான் அதை இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம்.
சர்வமத நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுதல்.
சர்வமத நிகழ்வுகள் கிராம மட்டங்கள்லையும் நாங்கள் கலந்து கொள்வது, வெளியே கியூடெக் நிறுவனத்திலையும் சர்வமத நிகழ்வுகள் எங்களுக்கு நடக்கும், அதுலேயும் நாங்கள் கலந்து கொள்வது. எங்களோட கிராம மட்டங்களில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள், அதில் எங்களுக்கு கிடைச்ச வெற்றியான விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் பகிர்ந்து கொள்வது.
சுயதொழில் செய்யும் பெண்களுக்காக திறன்களை பயிற்சிகளை மேற்கொள்ளுதல்.
சுயதொழில் செய்கிற பெண்களுக்கு வந்து மாதம் 2 முறையாவது நாங்கள் வெளியிடங்களில் மீட்டிங் போவோம். கட்டாயமாக கியூடெக்கில் எங்களுக்கு அந்த திறன்களை அபிவிருத்தி செய்கிறதுக்கான பயிற்சி பட்டறைகள் தருவாங்க. அதனோட நாங்கள் நல்ல பலன்களை பெற்றிருக்கிறோம்.
இளைஞர்களுக்கான வெளிக்கள சுற்றுப்பயணம்.
இளைஞர்களுக்கான வெளிக்கள சுற்றுப்பயணத்தில் வந்து நாங்கள் வந்து ரத்தினபுரி போயிருந்த நாங்கள் அங்கே போயிட்டு புது நண்பர்களை சந்தித்தவுடன் அவங்களோட கலாச்சார உடைகளையும் வந்து காணக்கூடிய இருந்தது. அதோட வந்து அந்த கலை நிகழ்வு நிகழ்த்தப்பட்டது. பின்னேரம் வந்து அவர்கள் வந்து சிங்களவர்கள் வந்து அவர்களோட உடைகள் அணிந்து அவங்களோட கலாச்சாரத்தில் நடனங்கள் செஞ்சாங்க. நாங்களும் வந்து எங்களோட கலாச்சாரத்தோட வந்து பல நிகழ்ச்சிகள் செஞ்ச நாங்கள். மற்றது வந்து மட்டக்களப்புக்கு போயிருந்த நாங்கள். அங்கே வந்து தமிழர்களை தான் சந்தித்த நாங்கள். அதுலேயும் நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். அடுத்த முறை வந்து ரத்தினம் அவ்வளோதான்.
மற்ற இளைஞர்களுக்கான திறன் அபிவிருத்தி தியான இல்லத்தில் வந்து இளைஞர்களுக்கான வலுவூட்டல் நிகழ்ச்சி வந்து 3 நாள் நடைபெற்றது. அதில் வந்து முதலாவது நாள் வந்து ஃபோட்டோகிராஃப் நான் படம் பிடிக்கிறது அந்த தன்மை வந்து எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டது. அதோட வந்து இளைஞர்களோட ஒற்றுமையை பலம் என்பதை ஆக்களுக்கு வெளிக்கொணர்ற வகையில் வந்து எங்களுக்கு பல நிகழ்ச்சிகள் அதில் செய்திருந்தவ. ஒன்று தியானம், ஒன்று தியானம் மூலம் என்னென்ன இதுகள் எங்களுக்குள்ளே கொண்டு வரலாம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தவர். அதோடு வந்து வெளிக்கள சுற்றுப்பயணங்கள் மூலம் வந்து அறியாத பல விஷயங்களை அறிஞ்சு நாங்கள் ஏனைய சமயத்தவர்களுடைய பழக்க வழக்கங்கள், உணவு பழக்கங்கள், மற்றது வந்து எப்படி எப்படி இன்னொரு ஆட்களோட இருக்கணும் என்பது பற்றி வந்து இது மூலம் அறிந்தோம்.
முதலாவது வந்து போதை ஒழிப்பு விழிப்புணர்வு செய்த இடம் நாவாந்துறை சோனகர் தெரு.
நாங்கள் போதை வஸ்து சம்பந்தமாக இந்த கார்டில் எழுதி எங்களோட கோயிலை நீக்கிலார் கோயிலிருந்து இந்த சங்கத்தடி மட்டும் போதை வஸ்து சம்பந்தமாக விழிப்புணர்வு கருத்தரங்கு வைத்து கொண்டு வந்து அதை எல்லாரும் பார்க்கத்தக்கதையாக சந்தியில் நின்று அந்த போர்ட்களை காட்டி இங்கே வந்து சென்ற நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்பட்டு இதை செய்து வந்த நாங்கள். அதோட இதை பார்த்தா சில பேர் அதை பார்த்து திருந்தக்கூடிய சந்தர்ப்பம் அதில் கிடைத்திருக்கின்றது.
அடுத்தது கடற்கரை சிரமதானம் சாட்டி சேந்தாங்குளம்.
நாங்கள் சிரமதானத்துக்கு சாட்டியில் இங்கேருந்து 3 மதங்களும் சேர்ந்து போனாங்க. போய் கடற்கரை கிளீனிங் செய்த நாங்கள். அதில் வந்து போத்தல்கள், உடைஞ்ச பிளாஸ்டிக்குகள், அந்த சாதாளைகள் அதுகளை எல்லாம் அள்ளி ஒரு ஒரு இடத்தை சேர்த்து அதை ஒரு இடத்தை கொண்டு போய் சேர்த்தனாங்க. அதோட பிள்ளைகள் சின்னாக்கள் குளிக்கிற இடங்கள்லாம் கடற்கரை வந்து சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இதை நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செய்து வந்தனாங்க. அதில் ஒற்றுமை எல்லாரிலும் காணப்பட்டு வந்தது.
கால்மிதி பற்றி கைத்தொழில் பயிற்சி பொம்மவழி நாவாந்துறை.
கால்மீதி வந்து இந்த கியூடெக் நிறுவனத்தால் இங்கேயும் பழக்கி பொம்மவெளியிலையும் பழக்கினவைய. இதால் சில குடும்பங்கள் அதை தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிறது. இந்த முயற்சியை கைவிடாமல் தங்களுடைய வருமானத்தை மீட்டிக் கொண்டிருக்கணும். இதனால்
சமய நிகழ்வுகள் பொங்கல் விழா நாவாந்துறை, ஆடிப்பிறப்பு சோனாதெரு, இஃப்தார் நிகழ்வு சோனாதெரு, ஒளி விழா நாவாந்துறை இளவாலை.
நாங்கள் சமய நிகழ்வுகள் செய்த நாங்கள் அந்தந்த மாதத்தில் நாங்கள் செய்தாலும் அந்தந்த திகதியில் செய்கிறதில அந்தந்த மாதத்தில் அந்த இதுகளை செய்து முடிச்சிருவோம். இப்போ பொங்கல் வந்து 14ன்னு சொன்னால் அதை 12 11 தான் அதை செய்து முடிப்போம். ஏதோ அந்த மாதத்தில் எந்த நிகழ்ச்சி என்றாலும் செய்து முடிச்சிருவோம். ஒளி விழாக்களோ பொங்கல் நிகழ்ச்சிகளோ முடிச்சிருவோம் செய்து.
சிங்கள கற்கை நெறி இளவாலை நாவாந்துறை.
சிங்கள வகுப்பு கொஞ்ச நாள் நடைபெற்றது எங்களோட நாவாந்துறையில். அதில் பிள்ளைகள் சின்ன சிறுவர்கள் பங்கு பெற்றினார்கள். கொஞ்சம் பழகினவையே அப்புறம் அதோட விட்டுட்டினோம், இடையில விட்டுட்டினோம், அதை கைவிட்டினோம்.
சிறுவர்களுக்கான நிகழ்வுகள் கோலப்போட்டி, நத்தார்கார்டு தயாரித்தல்.
சிறுவர்களுக்கு நாங்கள் கோலப்போட்டி வச்சினாங்க. எங்களோட சன்னிக்கிளாற்ற கோயிலில் வச்சினாங்க போட்டி கோவிலை. அதில் எல்லா சிறுவர்களும் கலந்து கொண்டு அந்த கோல போட்டியில் பங்கு பற்றி பரிசுகளை பெற்று கொண்டிருந்தோம். இன்னும் அவைகளுக்கு அது ஒரு முயற்சியாக இருந்தது. சந்தோஷமாக அதை செய்தார்கள் எல்லாரும். வேற அங்கே ரத்தினபுரியிலிருந்து சிங்கள மக்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். ஒவ்வொருத்தர் வீட்லையும் ரெண்டு ரெண்டு பேராக தங்கி நின்று இரவு தங்கி நின்று விடிய சென்றார்கள். எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. உறவு பாலத்தை அமைக்கக்கூடியதாக இருந்தது. என்னென்னு சொன்னால் இப்பவும் அவர்களுடைய உறவு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அவர்களை எங்களுக்கு தெரியாதான் இங்கே வந்தபடியால் அவர்கள்ட்ட உறவு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதால் நிறைய பலன்கள் அடைந்து கொண்டிருக்கிறோம். சர்வமத சகவாழ்வால் எங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கிறது. கியூடைக்கு நன்றி சொல்வோம். நன்றி.
இலங்கையில் இருக்கிற சட்டங்கள் வந்து குற்றங்களை வந்து தண்டிக்கப்பட வேண்டிய தண்டனைகள் வந்து குறைவு. ஒவ்வொரு நாளும் ஒரு நாளும் இரவுல குறைஞ்சது ஒரு 25 பேருக்கு மேற்பட்ட நபர்கள் கூட்டில் இருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது. அதாவது யாழ்ப்பாணம் ஒரு சில மட்டும் போதை களவு, ரைட், விதம் விதமான சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகமாக நடக்கிற பிக் பாக்கெட், பேர்ஸ் அடிக்கிறது, இணைய ரீதியிலான. இப்போ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்குன்னு சொல்லி ஃபோனுக்கு மெசேஜ் ஒன்று பண்ணுவாங்க. மெசேஜ் பண்ணிட்டு கோல் அடிப்பாங்க. நீங்கள் பார்க்கலையோ போன உங்களுக்கு அதிர்ஷ்டம் விழுந்திருக்கு, ரைட், உடனடியாக உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃபோனுக்கு வந்து அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் சொன்ன உடனே ஃபோனில் உங்களோட அக்கௌண்ட்டில், சகல அக்கௌண்ட்டில் உள்ள காசை வந்து கடவுள்னு உருட்டி எடுத்துடுவாங்க. களவுன்றது இப்போ அதான் களவு. முந்திய மாதிரி வீடு உடைச்சு இதாண்டு அதெல்லாம் களவு இல்லை. நீங்கள் இருக்கத்தக்க உங்களோட பேரை கேட்டால் ரைட், உங்களோட அக்கௌண்ட்டில் உள்ள காசு உங்களுக்கு போயிடும். என்ன ஒவ்வொரு நாளும் போலீஸில் வர்ற கேஸ் அப்படி நிறைய ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட இப்போ 25 பேர் இரவுல இருப்பாங்க. நான் நினைச்சேன் இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்தோன்னா எனக்கு நல்ல சந்தோஷமா இருந்து, இப்படி இளைஞர் யுவதிகள் எல்லாம் இப்படி ஒற்றுமையா இருந்தா வந்து இந்த சமூகத்தை நாங்கள் பாதுகாக்கலாம். இதுதான் வழி. இந்த அமைப்பை நினைச்சு நான் ஒவ்வொரு இடமும் சொல்றது, இது போலீஸ் செய்ய வேண்டிய வேலை. உங்களுக்கு
எல்லாரும் கம்மியா.